சவுத் இந்தியாவிலேருந்து போகிறவங்க பாலிவுட்டில் வந்து ஒரு படம் ரெண்டு படத்துக்கு மேலே நடிக்க முடியாது. பட் நீங்கள் இன்றைக்கி ஸ்டேபிளாக ஒரு மூணு படம் நடிச்சிட்டு இருக்கீங்க. தமிழில் வந்து இன்னும் கொஞ்சம் நிறைய படங்கள் பண்ண முடியுமா? இல்லை விமன் சென்ட்ரிக் படங்களுக்காக வெயிட் பண்ணுறீங்களா? ஒன்று. அப்புறம் உங்கள் பசங்க இன்ட்ரெஸ்டட் இன் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியா? அவங்க வாய்ப்பு வருவாங்களா? எப்போ வருவாங்க?
பசங்களுக்கு இப்போ இன்ட்ரெஸ்ட் இல்லை. அது நான் இப்போ அவங்க படிக்கிறாங்க. பொண்ணு டுவெல்த் ஸ்டாண்டர்ட் போர்டு படிக்கிறாங்க. பையன் is in going to go in ninth. So they are not interested in cinema right now. ஃபுல்லாக ஃபுல் அண்ட் ஃபுல் படிப்பில் தான் இருக்காங்க இப்போது. அண்ட் எஸ், தமிழ் சினிமாவில் கண்டிப்பாக I want to two. நான் நிறைய இப்போ விமன் சென்ட்ரிக் பண்ணியிருக்கேன், நிறைய படங்கள் பண்ணியிருக்கேன். I didn't want to repeat the same thing. நான் அதனால தான் I slowed down that process. I want to be part of, first of all, I want to be part of of the bigger films with a strong character. எனக்கு அந்த காம்பினேஷன் வரமாட்டேங்குது. நான் very openly I'm saying, it's either it's either me playing the protagonist, நான் வந்து அந்த படம் லைக் ராட்சசி ஆர் முப்பத்தாறு வயதில், any film I've done, I am taking the film forward alone on my shoulders, or I'm or it's a big hero film with nothing much to do in it. I think நீங்கள் மற்ற லாங்குவேஜஸில் பார்த்தீங்கன்னா, இப்போ மம்முட்டி சாரோட காதல் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஹிந்தியில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு, நிறைய actresses who have done some of the finest performances, the films have come by by big directors. So if you really ask me, I'm waiting for that change here. அந்த சேஞ்ச் வரணும். We have to have the bigger directors supporting the actresses. ஏன் அவங்க கூட அவங்க படம் பண்ண மாட்டேங்கிறாங்க? I think uh, without a director, even even a hero somewhere fails, right? அந்த கதை வேணும், ரைட்டிங் வேணும், ஒரு மாஸ் சீன்ஸ் வேணும், ஆக்ஷன் வேணும். ஸோ I feel why அந்த போடியமே, why aren't you giving it to the actresses? So they are always battling on their own. They are battling with the entire burden on their shoulders. And uh, ஒவ்வொரு வாட்டி to for a film to come to theatre and the mark the numbers, it's a big pressure. And ரிப்பீட்டடாக நான் சோஷியல் மெசேஜ் கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா நீங்களும் you will get fed up of the films I'm watching. என்ன இது, இவங்க படத்துக்கு போனால் ஐதர் ஹவுஸ் ஒய்ஃப் பண்ணுவாங்க, இல்லைன்னா சோஷியல் மெசேஜ் கொடுப்பாங்க. So I also want to be part of films which are different, which are bigger in scale, which give me that platform to showcase what I know in on a big podium. And